என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தையை நீ நிராகரித்து விடாதே. என் தங்க பிள்ளையே, ஒருவரின் இழப்பை நீ சந்திப்பதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? கருப்பன் சொல்வதை கேட்டு இதிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் பல சிக்கல்களிலும் கஷ்டங்களிலும் நீ எதிர்கொள்ள வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும் அல்லவா என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பண்ண சாமி நான் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நடத்தி கொடுக்க போகின்றேன். எதிர்பாராத பல சந்தோஷங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து தருகின்றேன் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கை உன் அப்பன் நான் உனக்கு தர செய்ய போகின்றேன். உன்னை ஆட்டி படைத்த சூழ்நிலைகள் உன்னை சூழ்ந்து வந்த துரோகிகளையும் வேரோடு அழித்திருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு சரியான பதிலை சரியான முடிவினை நான் தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? எல்லாவற்றையும் கடந்ததொரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி இருக்கின்றேன். இப்படி அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உருவாக்கி கொடுத்த உன் அப்பன் கருப்பண்ண சாமியை இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறேன் என்றால் அதையும் என்னவென்று நீ சரியாக கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த விஷயத்தையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் போது என் பிள்ளை நீ அதிலிருந்து பல நன்மைகளை நீ நிச்சயமா பெற்றுக்கொள்வாய். அதிலிருந்து பல உண்மைகளையும் நீ என்னவென்று உணரத்தான் வேண்டும். இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வொன்று கிடைக்கப் போகின்றது. எதை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாயோ, இதை நோக்கி நீ இந்த விஷயத்தில் உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். கருப்பனின் வார்த்தைகள் ஒருபோதும் உனக்கு கஷ்டங்கள் வந்து விடாது. இந்த கருப்பனின் வார்த்தைகள் ஒருபோதும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக துன்பங்களை கொடுக்காது. என் பிள்ளை பயத்தை கொடுத்தாலும் அது உனக்கு தெளிவினை மட்டும்தான் கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு அது நம்பிக்கையை கொடுக்கும். எதை பெற நினைத்தாலும் அதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். சுற்றி சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் சுற்றி சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளை எத்தனையோ முறை நான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அந்த சூழ்ச்சியிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து வந்திருக்கின்றேன். நடக்கப் போகின்ற நன்மைகளை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து என்றும் இந்த நிலை கடந்து வருவதற்கு உனக்கு பல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். எல்லாம் மாறப்போகின்ற இந்த தருணத்தில் என் பிள்ளை நீ உனக்கு உன் இல்லத்தில் ஒரு இழப்பு நேரக்கூடிய அளவிற்கு ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அப்படி என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திராத அளவிற்கு நம் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது அதை சமாளிக்கக்கூடிய மனவலிமை இருக்க வேண்டும் அல்லவா? இழப்பு என்றால் என்ன? அதை யாரால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை யாரால் ஜீரணிக்க முடியாது. அது அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடந்துவிடக் கூடாதல்லவா? என் தங்க பிள்ளையே, அதில் மட்டும் நீ தெளிவாக இருந்து விட்டால் போதும். இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். என்னவோ எதுவோ என்ற பயத்தம் பதற்றம் அடையாமல் என் தங்க பிள்ளை யாருக்கும் என்ன பிரச்சனைகள் நடக்கும், நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சற்று நீ சிந்தித்து பார். அப்படி நீ கவனிக்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை நடத்தி கொடுத்திருக்கின்றது, பல அவமானங்களையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட பல விஷயங்கள் உனக்கு பல நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு கொடுத்திருக்கின்றது. என் பிள்ளையே, நல்லது எது தீயது எது என்று யோசித்து யோசித்து என் குழந்தைக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய திறமையை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? இந்த கருப்பண்ண சாமி பல முறை உனக்கு எச்சரிக்கை கொடுத்தேன். யாரோடு பழகுகிறோம், யாரோடு நட்பு வைத்துக் கொண்டிருக்கிறோம், யாரோடு எப்படிப்பட்டவர்கள் என்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு பல முறை எடுத்துரைக்கின்றேன். இவையெல்லாம் உனக்கு உணர்ந்து தெரிந்து இந்த வாழ்க்கையின் தீமைகளை எல்லாம் நீ வேறெங்க என்றோ உணர்ந்து தயாராகி இருக்க வேண்டும். அதனால் இன்னும் உன்னுடைய குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கின்றவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலில் எடுத்துக்கொள்ளாமல் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களையும் பல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கொடுக்கத்தான் தயாராக இருக்கின்றார்கள். மற்றவரோடு பேசுகின்ற போது எப்போதும் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் இதுதானே காரணம். அடுத்தவரின் வாழ்க்கையில் என் பிள்ளை நீ சொல்வதற்கும் மிகப்பெரிய துன்பத்தை இவர்கள் நடத்திவிட்டார்கள். அடுத்தவரின் வாழ்க்கையில் எண்ணற்ற சோதனைகளை இவர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை இனி கதிகலங்கி நிற்கின்றாய் அல்லவா? அந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை என்றும் என் குழந்தை உனக்கு நான் இந்த கருப்பண்ண சாமி என்றும் உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, நல்ல நேரம் வரும்போது இந்த கருப்பண்ண சாமி உனக்கு எப்போதும் சொல்கின்ற வார்த்தைகள்தான் உன் செவி வந்து சேரும். அப்போது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும் அல்லவா? அதன் பிறகு விட்டு விட்டு நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ ஒரு ஆபத்தில் இருக்கும்போது உனக்கு உதவிக்கு வராத இவர்கள் உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நடக்கிறது என்றவுடன் எங்கேயாவது இருந்து ஓடோடி வந்து வருவார்கள். இவர்களை நீ உணர்ந்து உனக்கு கிடைத்த மிக பெரிய வாய்ப்பு இது மட்டும். இவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு இனி எப்போதும் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி வருகின்றது, எது நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வருகிறது என்றால் இந்த நேரத்தில் இந்த கருப்பன் சொன்னது போல உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை நான் வசமாக்கி இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் முழுமையாக கேட்க வைத்து, ஏன் நீ ஒரு விஷயத்தை சொல்லும் போது கூட அதை கேட்க விடாமல் அவர்களின் மனதை மாற்றிவிட வேண்டும் என்று பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் என் பிள்ளை நீ விழித்தெழுந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இது போன்ற செயல்களில் ஈடுபட நினைக்காதே. என் தங்க பிள்ளையே, அப்படி நினைத்தவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதிலிருந்து நான் உனக்கான வாழ்க்கையை முழுமையாக பெறுவதற்கு இங்கே போராடி கொண்டிருக்கின்றேன். போராடி கொண்டிருக்கும் போது நம்மோடு இருப்பவர்களுக்காக நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் போதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போதும் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் போதும் அவர்களின் மதிப்பின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள். தம்முடைய வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்கவில்லை என்று தெரிய வரும்போது அது மிகுந்த மனவேதனையை அளிக்கின்றது. அது மிகுதியான மன கஷ்டத்தை நிச்சயமாக உனக்கு கொடுத்திருக்கின்றது. நாளடைவில் இதே செய்து கொண்டு உன்னுடைய குடும்பத்திலிருந்து இவர்களை பற்றி பிரித்துவிடத்தான் இவர்கள் அத்தனை முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எப்போதும் நடந்த உன்னுடைய குடும்பத்தில் பல முயற்சிகள் நடக்கும் போது இவர்கள் அதை நிச்சயமாக செய்ய விடாமல் எப்படியெல்லாம் தடுத்து நிறுத்த முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மனது மகிழ்ச்சியோடு எப்போதும் இருக்க வேண்டும். இந்த மனது எப்போதும் எதிர்பாராத அளவிற்கு பல நம்பிக்கைகளை கொடுக்க நினைக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில், இந்த சூழ்நிலையில் இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உறவும் மற்றவரின் பேச்சை கேட்டுதான் இந்த குடும்பத்தை விட்டு செல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் வார்த்தைகளை எதற்காக இவர்கள் கேட்கிறார்கள் என்பதுதானே என் குழந்தை உனக்கு நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கேள்வியும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. என்ன தெரியுமா? பொதுவாகவே ஒருவர் இன்னொருவருக்கு அடிபணிய வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் அவர்கள் காட்டுகின்ற அன்பு. அந்த அன்பு கிடைக்க வேண்டிய இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ இந்த இடத்தில் சரியாக அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவர்கள் இன்னொருவரை ஒருபோதும் தேடி செல்ல போவது கிடையாது. இன்னொருவரிடம் பேச வேண்டிய அவசியம் அவர்களுக்கு கிடையாதல்லவா? என் செல்ல குழந்தையே, அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் சரியானபடி இவர்களுக்கு அந்த அன்பு கிடைக்கவில்லை என்றால் உண்மைதான். அதைதான் இன்னொருவர் கொடுக்கும் போது உன்னையே அவர்கள் எதிராக அது பார்க்க வைக்கின்றது, உன்னையே அது எதிராக நினைக்க வைக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு என் பிள்ளை நீ இப்போது அதற்கு ஏற்றார் போல எப்போதும் நீ நடந்து கொள்ள வேண்டும். மன நிறைவோடும் அவர்களை உன் வசமாக்கி விட வேண்டும். உன் குடும்பத்தில், உன் வாழ்க்கையில், உன் இல்லத்தில் இருக்கின்ற நம்மோடு இந்த இரத்த உறவு மற்றவரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நம்மை ஒதுக்க நினைக்கும் போது எக்காரணம் கொண்டும் அந்த விஷயத்திற்கு அனுமதி கொடுக்காதே. ஒருவேளை நான் இத்தனையும் செய்தும் இந்த விஷயத்திற்கு அனுமதி கொடுத்து விட்டேன் என்றால் உன்னிடம் சொல்லிவிட்டு பிறகும் நீ அவர்களை விட்டு விட்டாய். ஆனால் என் பிள்ளை இனி ஒருபோதும் அவர்களை உன்னால் உன் வழிக்கு கொண்டு வர முடியாது. ஒருபோதும் அவர்களை நீ நினைத்து போல மாற்றவும் முடியாது. எதை நினைக்கின்றாயோ, எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கின்றாயோ, அதிகமாக நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை ஒருபோதும் நீ கொண்டு வர முடியாது. நினைத்திட்ட பிறகு அதிகமாக முடியாது முடியாது என்ற அளவிற்கு தூரத்திற்கு உன்னால் எட்டி பிடிக்க முடியாத அளவிற்கு தூரத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்களை அந்த அளவிற்கு மாற்றிவிட்டார்கள் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனியும் இந்த மாற்றங்களை உணர வேண்டும் என்று எண்ணி என் பிள்ளை நீ எப்போதுமே இனி நினைப்பாயானால் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் என்னவென்று நீ கவனித்துக் கொண்டிருப்பாய். ஆனால் அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று என் குழந்தை நீ சற்று உற்று நோக்கிப்பார். உனக்கே பல விஷயங்கள் தெரிந்துவிடும். எதனால் நாம் கருப்பசாமி இப்படி நம்மிடம் வந்து இது போன்ற ஒரு விஷயத்தை நமக்கு தெரிவித்தார் என்பதையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் என்றென்றும் உன் அப்பன் இருக்கும் போது நிச்சயமாக என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை இந்த நேரத்தில் சூழ்ந்து வந்து நடக்கும். நடக்கும் வேண்டுமென்றே பல கஷ்டங்களை உன்னை தேடி வரும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களும் உன்னை தேடி சுற்றி நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அன்பை கொடுத்து அவர்களின் வாழ்க்கையில் மனதையும் மாற்றும் அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இங்கு அவர்களுக்கு சரியாக இருக்கும் என்றால் எந்த நிலையிலும் அவர்கள் அடுத்தவரின் வார்த்தைகளை கேட்க மாட்டார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் இன்னொருவரின் வார்த்தைகளுக்கு மதிமயங்கி இருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய் அல்லவா? கருப்பன் சொன்ன விஷயம் எதற்கானது என்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் நிச்சயமாக நல்ல சூழ்நிலைகளை உன்னை மாற்றிவிடும் தருணம் வந்துவிட்டது. இனிமே நீ எப்போதுமே ஆசைப்பட்டதை விட சரியான விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். இவர்கள் உன் வசம் வந்துவிட்டாலே நிச்சயமாக எந்த இழப்பும் ஏற்படாமல் இருக்கும். தடுத்து நிறுத்திவிடவும் முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.